Hello friends, welcome to Angel Star channel. Today healthy snacks recipe பார்க்கலாமா? pottukadalaiurundai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நூறு உலக்கில் ஒன்றரை உலக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதே உலக்கில் அரை உலக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் மட்டும் போதும். பொட்டுக்கடலை, சர்க்கரை, நெய். இப்போது பொட்டுக்கடலை சர்க்கரை எடுத்தாச்சு. அதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு கரண்டிலேயோ ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை நம்ம அடித்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை சர்க்கரையோடு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹீட்டாக இருக்கும், ஸோ அதனால் ஸ்பூன் வச்சு கிளறி கிளறிக்கலாம். இந்த recipe ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணி நம்ம குட்டீஸ்க்கு கொடுத்துடலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நல்லா ஸ்பூனில் கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கை வச்சு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடலாம். அப்படி பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம பிடிச்சி பார்த்தோன்னா நமக்கு தெரியும், அது உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்படி வரும்போது நான் ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது நம்ம குட்டீஸ்க்கு சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் பண்ணி கொடுத்துடலாம். ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு தெரியும் உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா உருண்டை பிடிக்க வந்துருச்சு. இப்படி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க அளவு வந்து ஒ ஒன்றரை உலக்கு பொட்டுக்கடலையும் அரை உலக்கு சர்க்கரை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய். ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியான snacks வந்து சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நாம் போட்டிருக்க அளவுக்கு மொத்தம் ஒம்பது உருண்டை வந்திருக்கு. இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற ஒரு ஹெல்த்தி recipe. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Angel Star சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.